இதுவரையில் நீங்கள் Green Hunt Studio வை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கீழே இருக்கின்ற சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யவும். அதன் அருகே வருகின்ற ஆல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளவும். பழமை மாறாமல் புதுமை படைப்போம். அந்த புதுமையில் என்றுமே இந்த உலகை வியக்க வைப்போம். இன்று நாம் காணவிருக்கும் காணொளி தமிழகத்தில் தருமபுரி மாவட்டத்தில் பாப்பாரப்பட்டி அருகே இருக்கின்ற சஞ்சீவராயன் மலையில் அமைந்திருக்கின்ற பூதகுண்டு என்ற பகுதிக்கு முதல் நாள் சென்றிருந்தோம். அந்த பயணம் தோல்வியில் முடிந்தாலும் கூட தொடர்ந்து இரண்டாவது நாள் பயணித்து அந்த இடத்தை வந்தடைந்தோம். இந்த பூதகுண்டு பகுதியில் மூன்று வகையான குகைகள் இருக்கின்றது. இந்த குகைகளை முழுவதுமாக பதிவு செய்திருக்கின்றோம். இந்த காணொளியை முழுமையாக காணுங்கள். எங்கள் அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம்.
சரியான ஆளை பிடிச்சிட்டு கரெக்டான ரூட்டில் வந்திருக்கோம்.
அப்புறம் இப்படி திரும்பி திரும்பி போகிறது, பிளேட்டில் போகிற மாதிரி.
உள்ள நீர்வீழ்ச்சி ஓடுற மாதிரியான ஒரு சத்தம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு பூதகுண்டு வந்துருச்சு. மாறி அவர்கள் என்ன சொல்கிறார்கள்?
போலாம்.
ஓ, இதுதான் முதல் வகையா? எப்படி இருக்கு இடம்?
தண்ணியில் தான் விடுது.
ஏசி ரூமில் இருக்கிற மாதிரி இருக்குது.
அதெல்லாம் உள்ள நீங்க அதெல்லாம் போக முடியாது. துப்பு துப்பு துப்புன்னு பாரு.
அங்க பாருங்க.
இந்த பக்கம் ஒன்று போகுது பாருங்க. ஐயோ,
தேவினே போனா போலாம்.
உட்காந்து போகலாம்.
உள்ளாவா வாங்க.
பார்க்குறது வந்து பிரமிப்பாக இருக்குது. எந்த பிரமிப்பு இருக்கோ அந்த அளவுக்கு ரொம்ப ஆபத்தாகவும் இருக்குது.
இது பயமா இருக்குது கை வைக்கிறதுக்கு.
இது சாதாரணமாக வர முடியாது. மிக மிக ஆபத்தான இடம். தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்து யாரும் முயற்சி பண்ணாதீங்க.
பில்லு முளைச்சின்னு தான் போயிட்டு இவ்வளோ தொலைவு போயிட்டு பில்லு முளைச்சின்னு போகல.
நம்பர் போட்டுக்கோங்களே.
ஈராட்டி
காலை நம்பர் போட்டுங்களா பாத்தியா? பெயிண்ட் வச்சுக்கோங்களே.
ஒரு தடம்போது அந்த தட்டுமே போனீங்கன்னா கரெக்டாக அந்த அங்கே போய் ஜாயின் நேராக தடமெல்லாம் போகுது, உங்களுக்கு தெரியல.
அங்கே போய்ங்கண்ணா தெரியாது. பாருங்க, கல் தெரியுதா? ஒரு கல் கீழே ஒரு சிம்பிளா ஊர்ல கல் தெரியுது இல்லையா?
இதில் ஏறிடுங்க. இப்படியே சாப்பிட்டா போய் அதில் ஏறிடுங்க. துருவ கோயிலான்னு போயிருங்க. பூதம் கொண்டாடி போயிருங்க.
நேராக போயிடுது.
இங்கே போய் நீங்கள் அடிப்படுத்துக்க இப்படியே முருங்கும் போதில்ல தடமே குடிக்க தடத்தை கட்டிடுது.
வாங்க பாருங்க, தடம் காட்டி.
தடம் கட்டி விட்டுறது அப்படியே.
சரி சரி சரி.
தடமே போயிருங்க. அங்கே போய் நீங்கள் தர
ஏன்னா அன்றைக்கி வந்து வழி மாதிரி போயிட்டு வந்ததே வேஸ்ட்டாக போச்சு. போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வழி தெரியாமல் வழி மாறி போயிட்டுங்க. இன்றைக்கி வந்து என்னங்க இங்கே லோக்கல்லே வந்து ஆடு மேய்க்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வழிகள் எல்லாமே தெரியும். அதனால் வந்து இவங்களுக்கு கேட்ட பின்னாடி தான் சொல்கிறாங்க நாம் போனது ராங் ரூட் அப்படின்ட்டு. இப்போ வந்து கரெக்டான ரூட்டை வந்து கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் கூடவே போயிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணி பூதகுண்டுக்கு போகிற வழியை நம்ம ஃபாலோ பண்ணி போக போகிறோம்.
அந்த துறிஞ்சி மரத்துக்கு அத்தாட்ட போய் அப்புறம் வந்துட்டு லைட் அங்கே பாரு.
எங்க சிலை எங்குது?
உள்ளார இருக்கா? நடுமலையில் ஒரு சாமி வச்சுருக்காங்க. கட்டுமானம் செய்ய முடியல. நடுமலையில் வந்து எல்லாம் எல்லாம் ஏற்றிட்டு வந்து கல் மண்ணெல்லாம் ஏற்றிட்டு வந்து கட்டுறது கஷ்டம்.
மழை காலத்தில் மேடு கூட போன போகிறாங்க.
இப்போ போய் இல்லைன்னா 40 வருஷம் இன்னும் கொஞ்சம் படுற ஆமாம், அந்த வழி தெரிஞ்சது தானே?
நான் பார்த்தா தடந்துருதா? அங்கேயே ஏறி வரோம் இப்போ நம்ம. அந்த வழி இப்போ அங்கேருந்து தான் நம்ம வரோங்க.
சரி சரி.
ஆடு தெரியுது அங்கேருந்து?
ஆ வரும், கீழே வந்து நான் கூப்பிட்டாவே அப்படி மேலே ஏறிக்கும்.
ஓ, அப்படியே அந்த குரல் கேட்டே வந்துடுது. இப்போ அது இதுக்கு பூதகுண்டு பக்கம் வந்துட்டுமா?
ஆ
தம்பி தம்பி,
அங்க பூத்தோட்டம் வச்சுக்கிறாங்களே.
இப்போ அந்த பூதகுண்டுன்ற இடத்துக்கு வந்துட்டோம்.
நீங்கள் வரும்போது நான் வரும்போது சொல்லு, அவர் கேட்குறது.
இப்போ தான் வந்து சரியான ரூட் வந்து பிடிச்சி வந்திருக்கோம்.
இப்ப இங்க இங்க
சாமியார் விட்டானுங்க
போன வாரம் மலை ஏறும்போது பார்த்தீங்கன்னா தவறான ரூட்டு போயிட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தோம்.
சாமியார் வீட்டு வந்து பிளேட்டு ரூட் வந்து.
இப்போ நீங்கள் நான் உங்கள் கூட பாரு, அங்கே அந்த அந்த இடத்துல வழி தெரியுது பாரு, அங்கேருந்து தான் அப்படியே ஏறி வரணும்.
தவறான ரூட்டில் போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக மேலே போய் மலையில் மாட்டிக்கிட்டு
ஆஹா
இங்கே வந்தால் கொஞ்சம் நெட்டு.
எந்த வழியாக போனோம் எந்த வழியாக வரோம்னு தெரியாமல் ஃபுல்லாக வந்து மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால ஒரு 50 அடிக்கு அதுக்கப்புறம்
அங்க பாருங்க, அங்க ஒரு இது பூத்தோட்டம், நடுவுல இந்த பூத்தோட்டம் வச்சுக்கிறாங்க பாருங்க.
ஆ தெரு செக் டேம்
எந்த ஏரியானே தெரியாத அளவுக்கு வந்து பனிமூட்டமாக இருந்தது.
அது வழியே தான் நடந்து வந்தோம் நாங்க.
அதனால் வந்து கீழே வர்றதே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
அப்படியே ஓரமே வந்து இதுல வந்து இதுலயே இப்படியே ஏறி
இன்றைக்கி வந்து சரியான ஆளை பிடிச்சிட்டு கரெக்டான ரூட்டில்
அந்த தண்ணி எந்த இதில்
செக் டேம்
வந்திருக்கோம்.
செக் டேமா?
இன்னும் வந்து ஒரு 10 நிமிஷத்தில் அந்த பூதகுண்டு அப்படின்ற
அந்த வண்டி விட்டுங்கல்ல நம்ம,
அங்க ஒரு இடத்துல தண்ணி
இடத்துக்கு போயிடுவோம்.
அது கணக்கு எங்கே
நிற்கும், இந்த இடத்துல
அங்கே
தெரியுமா வரும்?
தண்ணி நிற்கும்.
ஒரு ரொம்ப அபாயகரமான ஒரு குகை இருக்கிறதா சொல்கிறாங்க.
நம்ம ஒரு மாதையன் வீட்டு கைனிக்கு நேராக பாருங்க, இங்கே உள்ள வரணும்.
அதுக்குள்ளே வந்து ரொம்ப இருட்டாக இருக்குமா.
நேரா அந்த ரோடு தெரிஞ்சு பாருங்க, அப்படியே வந்தா சந்திரன் கோயிலுக்கு இப்படியே
அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நீர்வீழ்ச்சியாக ஓடுற மாதிரியான ஒரு சத்தம் வருது அப்படின்னு
வெளியே அண்ணன் வீட்டு கீழே வரணும்.
நீர் வந்து அந்த அந்த தட்டு இருக்குது பாருங்கண்ணா.
சொல்கிறாங்க.
அப்புறம் இப்படி இப்படி திரும்பி திரும்பி போகிறது, பிளேட்டில் போகிற மாதிரி.
சவனா நடந்து போற மாதிரி இருக்குது.
இப்போ அந்த அந்த
இப்போ நீராடிக்கு போனீங்கல்ல,
இந்த இப்ப இதுல வரங்களா, இது மாதிரி இருக்குதுடா.
அந்த அந்த பெரிய கல் ஒன்று பார்த்தோம் இல்லையா, அந்த குண்டா இருந்து அப்படியே வந்தோம்னாங்களா.
ம்
இந்த படிக்கட்டை தான் அந்த ஆள் சொன்னது, இந்த படிக்கட்டை பார்த்து போயிருக்காப்பா அப்படின்னு.
ஆ
ஓ, இந்த 3 படிக்கட்டு மாதிரி வச்சுருக்காங்களா,
எல்லாம் பூண்டு ஏறிக்கின்னு தான் ஒன்றும் தடமே தெரியல.
இருக்கிறதா ரூட்டு, இதுதான் அடையாளம். ரொம்ப நீட்டாக இருக்குது பார்த்தோம். பொறுமையாக வாங்க, டைம் எடுத்து வாங்க. பிடிச்சி
அறிவோம் அறிவோம்.
சிவனை நாமும் அறிவோம்.
இங்கே ஒன்று வச்சு
என்ன இது?
காட்டு புளியாக்கம்.
காட்டு பூனை தான்.
முட்டி போட்டு ஏறுமலை ராஜா.
இந்த வீடியோ எடுத்து வச்சுக்கலாம்ல தலைவரே.
எம்மா
இந்த அதை விட இது நல்லா இருக்குது.
சொல்கிறதுக்கு யாரும் இல்லை. மழை பெய்யுதுனால ஆட்டு கூட யாரும் வரல.
ஆவா, ஒரு வழியாக பூதகுண்டை வந்து அடைந்து விட்டோம். சுமார் 2 மணி நேரத்திற்கு பிறகு.
அப்படியே நேராக பக்கம் போவா.
மாரி அவர்கள் என்ன சொல்கிறார்கள்?
போலாம். நடங்க.
அன்னைக்கு போரு, அன்னைக்கு போரு.
எங்கேருந்து
ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த பூதகுண்டை வந்துடுச்சு. இது என்ன மொத வாயிலானது?
ஆமாம்.
ஆ வாங்க.
இது உள்ள கொகைங்களா போயினே இருக்குதுங்களா?
இந்த இதோட பெரிய கோக்கிங்க அந்த இருக்கிறது.
ஓ, இதுதான் மொத வகையா?
ஆமாம்.
மடத்தை கட்டுவதை விட வானத்தை கட்டுவதே
எப்படி மேலே ஏறணுமா? இல்லைப்பா, இங்கே வாரமே போகணும். பக்கமே தான்.
அது மாதிரி பண்ணலாம்.
எங்கள் வாரத்துலேயே போகணும்.
அது நீர் ஊற்று தான் சார் இப்படி வரும். நீர் ஊற்றுறது இல்லையா?
உள்ள தண்ணி கிடையாது.
இது அது ஒன்று இருக்குது, அந்த லாஸ்ட் பொங்கல் தண்ணி.
இல்லை போகிறதுக்கு வேணாம்.
வேணாம் வேணாம்,
ரெண்டே ட்ராப் தண்ணி கூட எடுத்து வேணும். தண்ணி கேன தண்ணி
லைட் போடலாங்களா வேணாங்களா?
போடுங்க.
இங்க பாருங்க எப்படி தெரியும் நான்.
உட்பிரிவு வந்து ஒரு 2-3 இதாக போகுது இல்லை உள்ளார.
இந்த வந்து
அதே தண்ணி வந்து குடிச்சிரியா?
தலை முடிஞ்சாலும் கொஞ்சம் எட்டி பார்த்துட்டோம்.
வழுக்கு போகுது, பார்த்துக்கோ.
உள்ளே வந்து சின்ன சின்ன சந்துகளாக இருக்குது.
இல்லை வாரமா
அதுக்குள்ளேருந்து தான் அந்த நீரெல்லாம் பாய்ச்சி வெளியே வரும் நினைக்கிறேன். இது விலங்குகளுக்கு ஒரு மறைவிடமாக, சொகுசான ஒரு மறைவிடம்.
மறைவு
அது பார்க்குறது வந்து பிரமிப்பாக இருக்குது. எந்த பிரமிப்பு இருக்கோ அந்த அளவுக்கு ரொம்ப ஆபத்தாகவும் இருக்குது.
இல்லை இல்லை, அவர் எடுக்கும்போதே எடுத்துக்கணும்.
நம்ம கேமராமேன் நிற்கிறார் முன்னாடி இந்த குகையோட வாயிலில். இது எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள்.
பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது.
இதுக்காக தான் 2 நாளாக போராடிட்டு இருந்தோம். இது மட்டும் இல்லை, இன்னும் 2 குகைகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
வெற்றி கொண்டார். பார்ப்போம்.
அது இன்னும் சுவாரஸ்யமாக இருக்க போகுது. நம்ம மாரி சார் உள்ளவே போய் பார்க்குறேன்னு பார்க்குறாரு, என்ன தான் நடந்துருது அப்படின்ட்டு.
செருப்பு அவாய்ட் பண்ணிட்டீங்களா?
செருப்பில் அங்கேயும் முன்னாடி விட்டுங்க.
சார் உள்ள நாத்தம் செம்ம நாத்தம், அந்த நாத்தம்.
ஆ, வேகமாக நாற்று அடிக்குதுங்களா?
வவால் நாத்தான்.
ஓ விலங்குகள் இல்லை, வவ்வாலெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை.
ஆ,
இதெல்லாம் சாப்பிட்ருவோம். இந்த
இந்த குள்ள நரி, பூனை, காட்டு பூனைங்க அந்த மாதிரி வந்து தங்குற இடமா இருக்குங்க அது.
மானு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ஆ,
சார் எடுங்க சார்.
ஆ, நம்ம மாறி இந்த ஆபத்தான குகைகளை உட்காந்து செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்கிறாரு. உள்ளே போகாதீங்கன்னு சொன்னாலும் கேட்கல. ஆபத்தை லைட்டாக டச் பண்ணலாம் அப்படின்றாரு. கொஞ்சம் தலை தூக்குனா டமாரு டமான்னு அடிக்குது. பாரு எப்படி இருக்கு இடம், சொல்ல வார்த்தையில் உள்ளேருந்து இடம் வந்துட போது திடீர்னுட்டு. ஆ போகலாம். இந்த குகையை விட்டு வெளியே போயிட்டு இருக்கிறோம். அடுத்த குகைக்கு போகலாம். பேக்கெட் வந்துடுறீங்களா?
ம்.
இந்த தம்பிராமலையோட முக்கால் பகுதியில் இந்த இடம் இருக்குது. 2 நாள் போராடி போராடி இன்றைக்கி தான் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
மழை வந்தால் செம்ம சேஃப்டி சார்.
ஆமாம் சார், மழையே வந்தாலும் அதுவுமே தங்கிடலாம். வந்து ரெண்டாவது குகைக்கு போயிட்டுருக்கோம்.
காற்று வெளியே போனால் தானே.
ஆமாம், அது எங்கேயும் வழியே கிடையாது. வலிக்குது. கை கட்டுற அளவுக்கு அது கல் தூக்கி போட்டோம்னா அது விழுந்து துளுமுன்னு தண்ணியில் தான் விழுது.
ஆ
அது உண்மை.
இது ரெண்டாவது குகை என்னது?
ஆ ரெண்டாவது இதுதான் அந்த
ரெண்டாவது குகையா?
அந்த சாமியார் இப்போ வண்டி விடக்கூடாது நாங்களே
ஜலசாமி.
ஆ ஆ
அந்த சாமி.
இது வந்து இரண்டாவது குகை. வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு குகைனா எப்படி இருக்குன்னா இப்படி தான் இருக்குன்ற மாதிரி இருக்குது. ஒரு இயற்கையான சூழ்நிலையில் இயற்கையாகவே அமைஞ்ச குகை இது. ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம் பார்க்க.
நல்லா அந்த வட்டும்பட்டி நாகம்பட்டி எல்லாம் தெரியுது.
இது வந்து நுழைவாயில் இருக்கும். இப்போ
ஆ
நல்லா பாவம் தெரியுது தாசம்பட்டி வரையும்.
உள்ளே என்ன ஆகுதுன்னு தெரில.
ஆ நீங்கள் அந்த
ரொம்ப ஆபத்தாகுது. வெளியே நின்று ஹாயாக பேசிகிட்டு இருக்காங்க.
தெரியுங்க. அந்த கல் மேலே உட்காந்துட்டு
இதில் தைரியமானாலும் மாறி தான் ஆனால் அவர் கூட உள்ளே வர்றது.
இன்னும் போகணும், இன்னும் 1 கிலோமீட்டருக்கு மேலே போகணும்.
உள்ளே வவ்வால் தான் பறக்குது.
போக முடியாது நேரத்தில்.
இல்லை, நான் மேலே போகிறதில்ல, இன்னொரு குகையை பார்த்து பார்க்கறது, அதுவும் பார்த்துட்டு.
ஆப்போசிட் கேமராவில் பார்க்கலாம். பாருங்க, ஒரு ஏசி ரூமில் இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப கோல்டாக இருக்குது. இந்த இடத்துல அந்த வவ்வாலுடைய சாணத்தோட ஸ்மெல் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் உள்ளே வந்து நிற்கிறதுக்கு அருமையாக இருக்குது இந்த இடம்.
ஏன் மேலே இருக்கிறது பூரா மரம் தான் சார்.
ஓ,
தொங்குது பாருங்க.
இல்லை தேன் பூசி இருந்தால் கஷ்டமா? தேன் கொடுக்கறதும் இல்லை, வவ்வால் இருந்தால் தேன் கொடுக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூதக்குண்டுடைய இரண்டாவது குகையில் இருக்கிறோம்.
மாஸ்க் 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 அவரு.
இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அந்த மேலே வந்தது பார்த்தீங்கன்னா இந்த குகை வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஆனால் அது மனித பயன்பாட்டுகளும் சில பேர் பயன்படுத்திருக்கிற மாதிரி தெரியுது. நிறைய தடைகள்லாம் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த காட்டு விலங்குகள் நிறைய இருக்கிறதா சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான குகையில் தங்கிக்கிட்டு மழைக்காலங்களையும் புயல் காலங்களையும் வந்து அந்த மாதிரியான விலங்குகளை உள்ளே வந்து தங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் வந்து எக்காரணத்தை கொண்டு இங்கே வந்து எல்லோரும் வந்து ஃப்ரீயாக வந்து இருக்கலாம் இருக்க முடியாது. நாங்களே ஒவ்வொரு ஸ்டெப்பாக உள்ளே வச்சு தான் இருக்குதான்னு பார்த்து தான் வந்தோம். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பும் உஷாராக வைக்கணும். உள்ளே ஏதாவது இருந்து வந்து நம்ம மேலே பாய்ச்சலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பேச்சு கொடுத்து உள்ளே ஏதாவது லைட்டாக அந்த கல்லை எடுத்து போட்டு செக் பண்ணிவிட்டு உள்ளே ஏதாவது இருக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்தால் தான் தெரியுது. ஃபுல்லாக வவ்வால் நிறையா இருக்குது, பார்த்து பயந்துடக்கூடாது. இந்த காட்டில் வந்து ஒரு 20-25 வருஷம் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கவங்களை வந்து கூட்டிகிட்டு தான் வந்திருக்கோம். தனியாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக ரூட்டு தெரியாது, மறைஞ்சு போயிடுவீங்க.
பேஸ் காட்டு, குகை காட்டு. பார்த்து என்ன போகிறோம் போகிறோம் நிறைய.
வெற்றிகரமாக மேலே வந்து நம்ம லக்ஷ்மி ஸ்டுடியோக்காரர் வந்து கம்பை சுற்றுறாரு.
மு.க. ஸ்டாலின்.
எங்கிட்ட மோத முடியுமா அந்த மலை அப்படின்ற மாதிரி சுற்றுறாரு.
சார்
ஆ வந்துட்டேன்.
கமான், அவரை அனுப்பிச்சி விட்டுட்டா கூட பண்ணார். அப்புறமா நம்ம வீடியோ.
இங்கெல்லாம் உட்கார முடியாதுங்க, கீழே போயிடலாம். காஞ்சி போகலாம்.
போகிறோம். என்ன பண்ணுறீங்க? இது உள்ளார ஒரு குகை இருக்குங்க, அது இருக்குங்க.
இதுதான் லாஸ்ட்டுங்களா? இது மேலே என்ன இருக்கு?
இதுக்கு மேலே வந்து அந்த ஒட்டு அப்படியே போகுது. நீங்கள் அங்கே போய் பார்த்தா நீங்கள் பாரு, அந்த அது வரலி பாதி வரலி இந்த ஒட்டு அப்படியே போகும்.
ஆ,
பார்த்து
முனியப்பன் சிலை எங்க இருக்கு?
அதெல்லாம் உள்ளே போக முடியாது.
ஆனால் உள்ள போய் தான் பூஜை பண்ணிட்டு வராங்களா?
அந்த கல் போடணும்னு சொன்னீங்களா? அந்த இடம் கல் ஏதோ ஒன்று போடணும்.
என்ன பண்ண அதெல்லாம் உள்ள நீங்கள் அதெல்லாம் போக முடியாது. உள்ள
என்னதுங்க கல்லு?
உள்ள ஒரு சின்ன போங்கு மாதிரி இருக்கும்.
ஆ
அதில் கல் போட்டால் போய் உள்ள தண்ணியில் விழுவும் தொழுமுன்னு.
ஆ
இது உள்ளெல்லாம் போக முடியாது. எனக்கு கொஞ்சமான இது அடிக்குதா?
செருப்புடாதீங்க.
ஆமாம்மா, செருப்பு அவுத்துருங்க
செருப்பு செருப்பு உள்ளே விடுங்க. செருப்பு
சார். அங்கேயே
ம்
நம்ம கடவுளுக்கு பயப்படணும் இல்லை.
விட்டு வந்துடுறேங்க சார்.
உள்ள என்ன சமைக்குது?
முனியப்பன் சாமி தான் பூதம் உண்டு முனியா பண்ணுறாங்க இல்லையா?
ஆ
இதில் எப்படிங்க இந்த எனக்கு ஒன்றுமே தெரியல. இது எதில் இவங்க பறிச்சிருப்பாங்க, யாரும் வெட்டியிருக்காங்க.
இது என்னம்மா பறிச்சுக்கிறாங்க? நான் பார்த்து ஒரு 2-3 வருஷம் ஆகுது. வருவாங்க, டெய்லி வராங்க, கீழே போயிடுறாங்க.
ஆ
இன்னும் நோண்டிக்கிறாங்க பாரு, இன்னும் போஸ்ட் பண்ணிக்கிறாங்க.
மண் இன்னும் 8 மணி நேரம்.
அது என்னன்னு தெரியல.
இதில் வழியே போயினே இருக்குதுங்களா? இது போனால் இதில் போகுதுங்களா? இதுலையா
இங்கே அந்த பக்கம் லெஃப்ட் லெஃப்ட் இல்லை, இதில் போகிறதில்ல, இந்த பக்கம் பார்த்துட்டு போவோம்.
சோத்து கை பக்கம் போகிறது? ஆ, இதுலையே இதில் போகிற மொட்டையே தருது.
அது உங்க இருட்டு தெரியாது, வழி போகுது.
ஆமாம் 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 ஆமாம், ஏதோ ஒன்று போகுது வழியே.
இன்னும் போய் ஏறி போகணும். நீ செல்லில் கூட லைட் போட்டு பாரு.
நீர் விட்டு தான் சார் இதெல்லாம்.
அப்படி உள்ள பைக்கி தான் போட போட நடு விட்டு பாரு, தெரியாது வெளிச்சமே. இன்னும் கொஞ்சம் உள்ளே போங்க.
என்ன நீங்கள் போங்கன்றீங்க தைரியமாக உள்ளாந்து எதனா முடுக்குன்னு ஓடி வந்துட்டேன்.
அட என்ன வாரத்தில் போங்க, நாங்களாம் பார்த்துட்டு தான் கடைசி வழி எங்கேயும் வழி இல்லை.
இல்லைங்கப்பா. ஆமாம் ஆமாம், ஏறி போகுது மேலே.
ஆமாம், உள்ளே போவோம்.
ஆமாம் ஆமாம், பெருசாக போகுது தானுங்க சார்.
அங்கே போயிட்டு அதான் இந்த
ம் ம்
இங்கே பாருங்க வவால், இங்கே
பக்கம்
ம் ம்
பாருங்க.
இந்த வாட்டில் இவ்வளோ பெரிய குளம் இருக்கும், அது தண்ணிக்குது.
அவ்வளோ தண்ணிக்குதா?
இப்போ தண்ணிக்குது அது உள்ள.
எந்த இடத்துல?
எவ்வளோ தொலைவு இங்கேருந்து?
அது இங்கேருந்து நல்லா பாரு, அவ்வளோ தூரம் போகணும்.
நாம் செருப்பு தொலைவு
அவ்வளோ தூரம் போகணும்.
எப்படிங்க சார் தைரியமாக போகிறது உள்ள?
ஒரு ஸ்டெப் வேணால் வாங்கிக்கலாம், சும்மா அது வரையிலும் போகலாம்.
பேட்டரி இருந்தால் போகலாம். வெளிச்சம் தெரிஞ்சால் போயிட்டு வாங்க, இல்லைண்ணா அதெல்லாம் இன்னும் பண்ணாது.
பயமாக்குது. பைக்கு ஒன்றும் பண்ணாதுங்களா? வரணுங்களா?
போகலாம்.
உள்ளாவா? வாங்க
போயிட்டு வாங்க.
ரெண்டு செருப்பு டார்ச்சுக்கு தான் மொபைல் டார்ச்சுக்கு தான் மொபைலில்
மெதுவாக மெதுவாக எல்லாம் மண் பூசின்னு வந்துடாதீங்க, எல்லாம் பிடிச்சிக்க அசாமல் இருக்கிறது.
ம் ம் ஏம்மா
சார். உள்ளே போகிற மாதிரி பையன் வச்சுட்டு போயிருங்க.
சார். மேலே போயினே இருக்குது சார், வழி
நான் போவோம் அந்த பக்கம்
ஆ
போயினே இருக்குது சார்.
போவோம்.
அது உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வவ்வால் தான் இருக்குது. ஏய் கத்தாதீங்க,
எனக்கு வந்து அந்த இதெல்லாம் போயிடும்.
கிளப்பிவிடாதீங்க.
போட்டு விட உள்ளுக்க போயிடும்.
மாதிரி சார் எப்படி இருக்கு இடம்? த்ரில்லிங்காக இருக்கா?
ஓ, எங்கேயோ ட்ரக்கிங், உண்மையே ரியல் ட்ரக்கிங். மேலே போக மாட்டேங்குது, ரொம்ப தூரம் போகுதுங்க வழி, இன்னுமே போகுதுங்க.
வழி போவோம்.
உள்ளே எவ்வளோ தூரமாக போகணும்?
நம்ம தெற்கு அவ்வளோ தூரம் போவோம்.
ஒரு 6 7.
அந்தாண்ட போய் நம்ம இப்படி இதுக்கு பார்த்த மாதிரி நம்ம லெஃப்டில் லைட்டில் இந்த பக்கமாக ஒரு குளம் மாதிரி
ஆ,
ஏய் கிளப்பிடு, எல்லாம் கிளம்பிடும்.
தெரியுது பாரு. லெஃப்டில்
கண்ணு போட்டேன். அப்படியே அங்கே பாருங்க சார் வவ்வால சாமி
நிறைய பக்கி இருக்கும்.
பாருங்க.
எல்லாம் போகிற கச்சி கச்சி கச்சின்னு பக்கி இருக்கும்.
மொத்த கூட்டம் அங்கே தான் இருக்குது. உள்ளே வந்து ஹார்ட் பீட்டு அதிகமாகுது, பயமாகுது.
என்ன இருக்காது உள்ள பாம்பு கும்பு வந்து தான் பாரு, இந்த மாதிரி தாரம் தெரியும்.
ஆ ஆ
இந்த மாதிரி தெரியும். கரெக்டாக பாம்பு போயின்னு அப்படி தெரியும் அப்படின்னா போயின்னு அர்த்தம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வந்து பார்க்கணும்.
அப்படியே இது வந்து வெளிப்பக்கம், குகையோட வெளிப்பக்கம். சார் வெயிட் பண்ணுறாரு கேமராமா.
ம், போகலாங்களா?
உள்ளே போகலாமா?
உள்ள போக வாய்ப்பு இருக்கா? ஒரு த்ரில்லிங்காக இருக்குது, பயமாக இருக்கு.
ஏ லைட்டு மொபைல் யூஸ் பண்ணிக்க ஒரு வேளை.
லைட்டு தெரிஞ்சு வெளிச்சம் தெரிஞ்சால் போயிட்டு வா.
வெளிச்சமெல்லாம் தெரியுது.
அந்த வவால் பயம், கண்ணுக்கு அதை அடிச்சிருமாங்க.
அதெல்லாம் வராது, அது போயிடும் மேலே பறந்து இன்னும் அது போங்கு கிடக்குது மேலுக்கா போயிடும்.
ஆள் பக்கம் வர ஆள் இருக்கிறதுனால ஓடிடும்.
அது பாட்டுக்கு ஓடி போயிடும்.
அந்த சந்தில் தான் சொல்கிறாரா? இந்த பக்கம் வழி போகுதா?
இந்த பக்கம், இந்த பக்கம் லெஃப்ட்டு.
லெஃப்ட்லையா போகுது?
லெஃப்டில் எப்படி இருக்கும் பாரு, தண்ணி அப்படியே ஒரு சின்ன குளம் மாதிரி இருக்கும், அப்படியே தர மாதிரியே இருக்கும். ஏறு கட்டிட்டு இருக்கும் அப்படியே
ஆமாம் ஆமாம் ஆமாம், தண்ணி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், ஈரமாக்குது.
வந்து ஏறு கட்டின மாதிரியே இருக்கும்.
போய் பார்க்கலாமா சார்?
அசாம எதனா ஒரு கல் எடுத்து போட்டு பாரு அதுல.
ஆ போகலாம் போகலாம். இதில் வந்து அவ்வளோ
தண்ணி இருக்குதுப்பா, இருக்குதுப்பா தண்ணி.
ஆ
தண்ணிக்குதா?
ஆ, மொல்லலாம்.
மண்ண முடியுமா?
ஆ, அது எது பயமாக்குது?
அலசிட்டு
வா உலகத்தில் இப்படி ஒரு இடத்த மட்டும் நான் வருவேனான்னு தெரியல.
ஏங்க தண்ணி இது பயமாக்குது கை வைக்கிறதுக்கு.
இதாக இருந்தாங்க அந்த கேனு.
ஆஹா, அது சேறு ஃபுல்லா சேர வைக்குது.
ஆ
சேர் மாதிரி நீ அலை இதை இதுல நீ அலை பாரு தண்ணி. அதை எடுத்து ஆட்ட
சும்மா அதில் கோல் விட்டு ஆடுற மாதிரி ஆடு.
இருங்கண்ணா.
அது கோல் விட்டு ஆடுற மாதிரி ஆட்ட.
மாரி சார் சேஃபாக இருங்க.
ஆ
லெஃப்டில் தானே?
ஆ லெஃப்டில் தான்
ஆ லெஃப்டில் தான்.
ஐயோ சார், கை வைக்கிறதுக்கு பயமா இருக்குது சார்.
போங்க போங்க, வவ்வால் தான், ஒன்றும் இல்லை.
கை காலையில் நான் தான் போய் தண்ணி கொண்டு வந்து கொடுத்தேன்.
இந்த பக்கம் ஒன்று போகுது பாருங்க. ஐயோ எப்பா.
சார் எப்படி சார் இந்த தண்ணியவே?
மாரியப்பா எடுக்க முடியும், இடையில வந்துரு. என்ன ஆ அதில் தண்ணி
எவ்வளோ தண்ணி வேணும்? எவ்வளோ தண்ணி வேணும்?
அது எவ்வளோ குடிக்கிறா ரப்பு முதல்ல.
கீதா? தண்ணி தான் வேலை கேன் தரோம்.
அந்த மேலே ஒரு குகை இருக்கு பாரு, ஆள்
அப்படியே இருங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
ஆஹா
எழுந்து நிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த தண்ணிக்கு மேலே ஒரு குகை இருக்கும் பாரு.
ஆமாம், மேலே வந்து ஒரு சந்தை போகுது.
அந்த சந்தில்
ஆ
அது போடுங்க.
இப்போ இந்த தண்ணி விற்கிறதுல இறங்கி அந்தாண்ட போனால் ஒரு 4-5 பேர் நிற்கலாம் அந்தாண்ட பக்கம்.
ஆ ஆ
அப்படியா?
உள்ளாரையா?
மறுபடியும் அதில் ஏறி வந்துடலாம். வேற பக்கம்லாம் வழி கிடையாது, நாங்கெல்லாம் பார்த்துட்டோங்க.
ஓஹோ ஓ
இது உள்ளவே போயினுங்கிறீங்களா?
தண்ணிலே இறங்கி அந்தாண்ட போய் வந்துட்டுங்க.
தண்ணி இருக்குதாமாங்க சார் உள்ள அந்த பக்கம்?
அந்த தண்ணி உள்ளே வேக்காட்டில் இறங்கி அந்தாண்ட போய் குனிஞ்சி கஷ்டப்பட்டு போய் அந்தாண்ட பக்கம் பார்த்துட்டு எல்லாம்
ஆஹா
நல்லா தப்பமாக்கிறவங்களாம் போக முடியாது.
சுற்றி பார்த்துட்டு போக முடியாது.
போகலாம் சார், தப்மாக்கிறவங்க கூட போகலாம்.
நல்லா ஒரு ஆள் உக்காந்து போகலாங்க.
அப்படி உட்காந்து
தேவினே போனால் போகலாம்.
ஆ உக்காந்து போகலாம்.
வேணாங்க சார்,
போகலாம் தானே.
இரு இரு.
வீடியோ பண்ணு.
மாரியப்பா தண்ணி நல்லா இருக்குதா?
ஆ தண்ணியெல்லாம் ஒன்றும் சரியில்லைங்க சொல்லிக்கிற மாதிரி
அப்படியே மொத்தம் கலங்களா இருக்கும்
இதை குகைக்கு உள்ளே வந்தது, இப்போ வெளியே போகிறோம். காலை பார்த்தாங்க.
சார். இந்தாங்க, அப்படியே வாங்கிக்கோங்க.
அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க, வாங்கிக்கிறோம்.
தண்ணி.
அப்படியே நில்லுங்க, எடுத்துக்கலாம் கொஞ்சம் வீடியோ. அப்படியே இருங்க, வாங்கிக்கிறோம் வரோம்.
அப்படி கலங்களா இருக்கும் பாருங்க தண்ணி.
இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, குகைன்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், செய்தியில் கேட்டிருப்போம். குகைன்னா எப்படி இருக்குன்றதை நேரில் பார்த்தா தான் தெரியுது.
தெரியுது. அப்படியே பாருங்க, இந்த பக்கம் நான் லைட் அடிக்கிறேன். அந்த சைடு, அந்த லைட் போடுற சைடு வந்து அவுட்டுங்க. அப்படியே அந்த பக்கம் அவுட்ரு போயிடுதுங்களாம்.
ம் ம்
அது உள்ள நடந்து வழி தெரியாது சரியா, இருந்தாலும் பாருங்க.
ம்
இந்த வழி தாங்க, வழி மாதிரி தெரியாது.
இல்லை போகும்போது பேட்டி எடுக்கிறீங்க மாப்பிள்ளைங்க.
ம் ம்
இதில் தான் போகிற மாதிரி இருக்குது பாருங்க.
அதான்
பாருங்க, வௌவாலெல்லாம் பறந்துட்டு இருக்கு. இது வழியே போகணுங்க, தெரியுதுங்களா?
வருங்க போவாங்களா.
ஆ
அப்படியே திரும்ப இப்படியே நம்ம ரிட்டர்ன் இதுலேயும் வரலாமா, திரும்ப அப்படியே அந்த பக்கமும் போயிடலான்றாங்க.
வழி தெரியுது தானே?
ம் ம் ஆ தெரியுது தெரியுதுண்ணா அது.
நான் சொல்கிறேன் சார். பாருங்க, இங்கே பாருங்க, நான் கை காமிக்கிறேன் பாருங்க.
அந்த
இந்த சைடு தான் வந்து உள்ளே
ம்
அதுக்கு மேலே எதனா வழி ஒரு கோம்பு கீழே பாரு மேலே.
போயிட்டு அந்த பக்கம் ரெண்டு பேர் குளத்துல குளிக்கிற மாதிரி உள்ள ஒரு குளம் இருக்குங்களாம்.
ம்
நம்ம வழிகாட்டி சொன்னார், கீழே இருந்துட்டு சொல்லிட்டு இருந்தாரு.
ம் என்னண்ணா உள்ளாரா?
எதுனா வழி இருக்குதா பாரு அந்த பக்கம் எதனா ஒரு.
ஆமாம் இருக்குங்க வழி.
வழியெல்லாம் இருக்குது பக்கம்.
பக்கம் போடுங்க, முன்ன போட மட்டும் போடுங்க.
இப்போ பாருங்க,
ஏன் மூஞ்சி காமிங்க, ரெண்டு பேரும் காமிங்க. குகைன்னா இப்போ தான் காமிச்சிட்டோம். இது வரைக்கும் நான் எத்தனையோ இடத்துல வந்து சுற்றுலா போயிருக்கேன், எத்தனையோ மலைகள் ஏறி இறங்கியிருக்கேன்.
எங்கள் ஊர்லேயே இப்படி இருக்குது.
எங்கள் ஊரில் இவ்வளோ ஒரு டெரரான ஒரு குகையை வந்து இப்போ தான் பார்க்குறோம். இது சாதாரணமாக வர முடியாது, மிக மிக ஆபத்தான இடம். தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்து யாரும் முயற்சி பண்ணாதீங்க.
எங்களுக்கு வழிகாட்டியாக வந்து ஆடு மேய்க்கிறவங்க தான் வந்து இந்த உள்ளூர் லோக்கல் அவர் தான் வந்து எங்களுக்கு வழி காமிச்சாருங்க. அவர் இல்லைன்னா கண்டிப்பாக இது தேடி இருக்க வாய்ப்பு இல்லை.
நாங்கள் வர ஐடியா இல்லை, மேலோட்டமும் பார்த்துட்டு போயிருப்போம். இங்கே இருக்கிற குகையோட மொத்த டீட்டெயில்ஸ் தான் சொல்கிறாரு. இந்த இடத்துல லெஃப்ட்டில் இந்த ஒரு ஓட்டம் இருக்கும், ரைட்டில் ஒரு ஓட்டம் இருக்கும், உள்ளே போக முடியும் அப்படின்லாம் சொல்கிறாரு.
உள்ள ஒரு குளமே இருக்குங்களா அந்த குகை உள்ள போனால் பாருங்க, இந்த குகை உள்ள.
ரொம்ப ஆபத்து, அதுக்கு மேலே போகிறது ரொம்ப குறுகலாக இருக்குது, ஒரு ஆள் உட்காந்து போகிற மாதிரி இருக்குது. அதனால் இதுக்கப்புறம் வெளியே போயிடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நான் கிளம்பிடலாங்களா மாதிரி சார்?
கிளம்பலாம், நடங்க போகலாம்.
விட்டு வெளியே போகிறோம்.
பார்க்குறதுக்கு வந்து ஒரு அதிசயமான இதுதான் இது.
இடிச்சுக்கு போகிறீங்க, பார்த்து வாங்க.
தண்ணீர் இது வந்து கொண்டு போய் என்ன இது பண்ணுறதுனால பண்ணுறாங்க.
கோபால் பின்னு போகுது.
ம்
மோடி
அப்பா
ஏய், அந்த தண்ணி எடுத்துன்னு வர்றதை வந்துட்டு அங்கேயே வச்சுட்டேன்.
நீ இல்லை இல்லை, அதெல்லாம் அவர் கையில் வச்சுக்கிறாரு.
எட்டு வந்துட்டேன். அதெல்லாம் கரெக்டாக இருப்பாங்க.
எப்போ இருக்கும் அந்த வேக்காட்டுல இதில் அந்த குகை இருக்குது, தண்ணி இருக்குது அதில்.
ஏன் நாதான்
இங்கேயா
இருக்குல்ல
நாத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்படி ஒரு இடம் எப்படிங்க அமைஞ்சிச்சு?
ஒரு திருவிழா ஏங்க தண்ணி காட்டுங்க, இன்னும் கெட்டியாக இருக்குது.
அடியில தண்ணிக்குது
இது அப்படின்னு பேசி கிடக்குறேன்.
அவருக்கு பயந்துக்கு.
பயத்துக்கு.
எங்கெங்க அவர்லாம் நேர குரங்கு மாட்டினா கூட பயந்துருவாரு.
இந்த குகையிலேருந்து எடுக்கிற தீர்த்தம் பார்த்தீங்கன்னா பல பூசைக்கு பயன்படுத்த சொல்கிறாரு.
தம்பி அது பாரு வழி போட்டாங்க கரெக்டாக.
ரெண்டாவது நிறைய பேர் வந்து இதில் இருக்கிற அந்த நீர் எடுக்கிறதுக்காகவே இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வரதான்னு சொல்கிறாரு. இது வந்து நீர் வந்து சுத்தமாக இல்லைனாலும் இந்த நீருக்கு சக்தி இருக்கிறதா மக்கள் வந்து நம்புகிறாங்க.
மாஸ்க் போட்டாருங்க.
இவ்வளோ நேரம் நம்ம வந்து ரொம்ப டீப்பாக பார்த்து இதுக்குள்ளே போய் தான் பார்த்தோம். இப்போ குகை விட்டு வெளியே வந்துட்டோம். நேரம் வேறு கூட்டிகிட்டே போகுது, கீழே இறங்கி போகணும். அதனால் இப்போ கிளம்பியாச்சு.
வாங்க சார்.
ஆ போகலாம் போகலாம், போய்ட்டே இரு சார், போகலாம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புங்கள், பகிருங்கள், என்னோடு இணைந்து கொள்ளுங்கள்.
அதில் ஒரு குகை தெரியும் மேலே, அந்த சாமியார் இருந்த குகை.